திருப்புகழ். கந்தர் அனுபூதி. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல்சே செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரையானை பதம் பணிவாம் பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். நூல். ஆடும் பரிவேலணி சேவல் என பாடும் பணியே பணியாருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவே சாடும் தனியானை சகோதரனே சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நேராகுல யோகவித சல்லாப வினோதனம் நீயலையோ வெல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகாசுர பூபதியே சொல்லாய் முருகாசுர பூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே தானோ பொருளாவது சண்முகனே. வலைப்பட்ட கைமாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ கிளைப்பட்டெழு சூர உரமும் கிரியும் துறைப்பட்டுருவத்தொடு வேலவனே துறைப்பட்டுருவத்தொடு வேலவனே. மகமாயை கலைந்திட வல்ல பிரான் முகமாறும் மொழிந்தது மொழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே சகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோ சிலை மீது உணர்ந்தால் அணியார் அரவிந்தம் அரும்பு மதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோக தயாபரனே, தனியாதி மோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே, விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகமரம் ஏனும் பிமரம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராச கோமாரி மகன் சமரம் பொருதானவநாசகனே, சமரம் பொருதானவநாசகனே. மற்றூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டு சல்படும் பரிசென்று ஒழிவேன் தட்டூடு அறவேல் சைலத் தெரியும் நிட்டூர நீரா கொல நேர் பயனே, நிட்டூர நீரா கொல நேர் பயனே. கார்மாமிசை காலன் வரியில் கலப தேர்மாமிசை வந்தெதிர்படுவாய் தார்மார்ப வலாரி தலாரி ஏனும் சூர்மாமடிய தொடுவேலவனே, சூர்மாமடிய தொடுவேலவனே. கூகா என என் கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே, தியாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே, அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே, இருளன்று ஒளியன்று என நின்றதுவே.
கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் மாவா வினையே, ஐவாய் வழி செல்லும் மாவா வினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய். பொறும் புங்க வரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே, குரு புங்கவ என் குண பஞ்சரனே. பேராசை என்னும் பிணியில் பிணிப்பட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ. வீரா முதுசூர் படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே, சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவ தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமே நடவீர் நடவீரினியே, நாமே நடவீர் நடவீரினியே. உதியா மரியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகானகா அபயாமரா பதிகாவல சூர பயங்கரனே, பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்த மேலாயில் வேலரசே மிடி என்றொரு பாவி வெளிப்படினே, மிடி என்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய் பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேலிமையோ புரிதாரகனாக புரந்தரனே, புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறி காணா எனக்கு இருதால் வனசம் தர என்று இசைவாய். வரதா முருகா வயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே, விரதா சுரசூர விபாடனே.
காலை குமரேசன் என கருதி தாளை பணிய தவம் எய்தியவா பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே, வேலை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாது அறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபோதரனே, கொடியை புணரும் குணபோதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ சூர்வேரோடு கொன்று துளைத்த நேடும் போர்வேல புரந்தர பூபதியே, போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் நலைய தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே, செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. ஆதாரம் ஏலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைத்திலையே. வேதாகம ஞான வினோதமனோ அதிதாசுரலோக சீகாமணியே, அதித சுரலோக சீகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே, மன்னே மயில் ஏறிய வானவனே. ஆனாமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவில தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே, தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லை எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுதிலையே மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே, சொல்லே புனையும் சுடர் வேலவனே.
செவ்வானுருவில் திகழ் வேலவன் அன்று ஓவாதன உணர்வித்ததுதான் அவ்வாறறிவார் அறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவே, எவ்வாறொருவர்க்கு இசைவிப்பதுவே. பாழ்வாழ்வேனும் படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாமுலவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே, வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. தலையை பதறி கதறி தலையோடு அலையே படுமாறது வாய்விடவோ கொலையே புரி வேடர் குலபிடி நோய் மலையே மலை கோரிடுவாகையனே, மலையே மலை கோரிடுவாகையனே. சிந்தா குலையில்லோடு செல்வமெனும் விந்தாடவி என்று விட பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே, கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தைய தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கராம சீகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே, கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடா வினையேன் கதி காண மலர் கழல் என்றருள்வாய் மதிவால் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதாசுர பூபதியே, துதியா விரதாசுர பூபதியே. நாதா குமரா நமவென்றரனார் ஓதாவென ஓதியதெப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவ சூடு மலர் பாதா குரமின் பதசேகரனே, பாதா குரமின் சேத சேகரனே.
பாதா குரமின் பதசேகரனே. கிருவாய் விடு விக்கிரம வேலிறையோன் கிரிவாய் விடு விக்கிரம வேலிறையோன் பரிவாரம் என்னும் பதமே வலையே. புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே அறிவாய் அடியோடும் அகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனையற தீத்தாளியை ஆண்டது செப்புமதோ. கூதால கேராத கொலிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே வேதாளம் கணம் புகழ் வேலவனே. மாயே சனனம் கெட மாயை வீடா மூயடனை என்று முடித்திடுமோம். கோவே குரமின் கொடி தோல் புணரும் தேவே சிவ சங்கர தேசிகனே தேவே சிவ சங்கர தேசிகனே. வினைவோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி முயங்கி கிடவோம். வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கி கிடவோம். சுனையோடு அருவி துறையோடு பசும் தினையோடு இதனோடும் திரிவேனே தினையோடு இதனோடு திரிவேனே. சாகாது என்னையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்ந்திடலும் செறிவு அற்று உலகோடுரை சிந்தையும் அற்று அறிவு அற்று அறியாமையும் அற்றதுவே.
அறிவும் அற்று அறியாமையும் அற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினது அன்பு அருளால் ஆசானிகளும் துகள் ஆயின பின் பேசானுபூதி பிறந்ததுவே. பேசானுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் இம் காடும் புனமும் கமழும் கழலே. காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி ஓலார் கடை சென்று இரவா வகைமை பொருள் ஈகுவையோ. குரவா குமரா குளி சாயுதகும் சரவா சிவயோக தயாபரனே. சரவா சிவயோக தயாபரனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலம் மானவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே. மைந்தா குமரா மறை நாயகனே. ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல் நிலையை பேராடியேன் பெறுமாறுளதோ. சீராவரு சூசிதை வித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்று அற நின்று அறிவார் அறிவில் பிரிவொன்று அற நின்று பிரானலையோ. செறி ஒன்று அற வந்து இருளே சிதைய வெறிவென்றவரோடு உறும் வேலவனே. வெறிவென்றவரோடு உறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தானறியாம் இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவே. மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் இன்னம் களையும் கிருபை சூழ்சுடரே. கிண்ணம் களையும் கிருபை சூழ்சுடரே. மதிகெட்டு அறவாடி மயங்கியற கதிகெட்டு அவமே கெடவோ கடவேன். நதி புத்திர ஞான சுகாதீப திதிபுத்திர வீறு அடு சேவகனே. திதிபுத்திர வீறு அடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.